நாம் தடை செய்வதற்காக நாம் முதல் படி எடுத்தாக வேண்டும். இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது அப்படின்னா, குறிப்பா வந்து இந்த 5 ஆண்டுகளை நெல்லை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1000 வன்கொடுமைகள் சட்டம் பதிவு பண்ணப்பட்டிருக்குது. இதுல கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் இங்க இழப்பீடா கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் யாரையும் தண்டிக்கப்படவில்லை அப்படிங்கிற நிதர்சனமா இருக்குங்க. குறிப்பா 2021-22 300 வன்கொடுமைகள் நடந்துருக்கு. அதுக்கு சட்டம் வந்து பதியப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் வரைக்கும் எத்தனை PCR act போட்டிருக்காங்கன்னு இன்னும் போனதே கிடையாதுங்க. அப்ப அந்த 2021-22 ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இதுல வந்து சாதி வெறியூட்டுவர்களும் RSS BJP கும்பலும் தொடர்ச்சியாக வந்து இந்த படுகொலையை அவர்கள் ஊக்குவித்து படுத்துறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் எப்படியாவது RSS BJP கும்பல் இங்கே கால் ஊன்றுவதற்காக இங்கே தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வதற்கு லாபம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த உழைக்கும் வர்க்கங்களையும் பிளவு பண்றதுதான் இவங்களோட நோக்கமா இருக்குங்க. அப்போ இந்த ஜனநாயக சக்தின்னு சொல்லிக்கிட்டு இந்த சாதி கும்பல்களுக்கு பக்கபலமா நிக்கிற நபர்கள் எல்லாரும் களத்துக்கு வர வேண்டியது. ஒரு உளவியல் ரீதியாக தான் இந்த மக்கள் மத்தியிலே இவர்கள் பிரச்சனையாக கொண்டு போயிருக்கிறாங்க.